எல்லாருக்குமே பிடிச்ச உளுந்து வடை உளுந்தே இல்லாமல் எப்படி செய்கிறாங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதோட வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு இருந்தால் சிம்பிளாக ஈஸியாக இந்த வடையை ரெடி பண்ணிடலாம். ரொம்பவுமே ஈஸிங்க. இந்த vadai எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் என்ன சேனலை பார்க்குறேன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vadai செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 கப் கோதுமை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து 1 டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்திருக்கேன். ஈஸ்ட் சேர்க்கக்குள்ள தான் வந்து உங்களுக்கு vadai வெளியே கிறிஸ்பியாக முள்ளுக்கு சாஃப்டாகவும் வரும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நச்சீரகம் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதோட நாம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்க போகிறோம். இதுக்காக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இதை மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட புதினா இருந்தால் அதை கூட சேர்க்கலாம். இப்போ வெள்ளைப்பூடு இருக்குதானே, அதில் 3 பூடு எடுத்து இதை மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கையாலே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த vadai சாப்பிட்றதுக்கு நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதால் வீட்டில் இருக்கிற எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மொத்தமாகவே 625 கிராம் மாவு சேர்த்திருக்கேன். உங்களோட எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதே மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு 1.5 கப் தண்ணி தேவைப்பட்டிருந்துச்சு இதை பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. இப்போ நல்லா இதே மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு நாம் 2 மணித்தியாலத்துக்கு இதை மூடி வைக்கணும். மேலே ட்ரை ஆகாமல் இருக்கிறது கொஞ்சமாக எண்ணெய் தடவி மேலே ஒரு சீலையோ இல்லாட்டி ஒரு மூடியோ போட்டு வந்து 2 மணித்தியாலத்துக்கு ரெஸ்ட்டுக்கு விடணும். இப்போ நாம் இதுக்கு தேவையான ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். அதுக்கு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ வந்து திருவின தேங்காய் நான் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இதிலேயே 3 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதோட ஒரு எலுமிச்சம் சைஸில் புளி சேர்த்துக்கோங்க. நல்லா கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம். இதுக்கு நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த சட்னியோட இந்த உளுந்து vadai சாப்பிட அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த உளுந்து வடைக்கு சட்னி வந்து ரெடி ஆகிட்டு இதையுமே எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வைக்கலாம்.
2 மணித்தியாலத்தால் நம்மளோட மாவு வந்து நல்ல சாஃப்டாகி நல்ல இதே மாதிரி கையால் இழுக்கக்குள்ள நல்லா இதே மாதிரி இழுபட்டு வரும். இதை மாதிரி கையால் லேசாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுக்காம இதே மாதிரி லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன ஒரு போலாக உருட்டி கையில் தண்ணி தடவினது பிறகு இதை மாதிரி எடுத்து நல்லா உருட்டி நடுவில் ஒரு ஹோல் ஒன்று போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே ஈஸியாக நம்மளோட vadai ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நாம் செஞ்சு வச்ச வடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. உள்ளுக்கு வந்து நல்லா வெந்து வரணும். அதால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த vadai அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் நார்மலாக செய்கிற உளுந்து வடையை விட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள் கோதுமை மாவு இருந்தால். இப்போ எல்லாமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு இதை வந்து நாம் இறக்கலாம். எப்பயுமே இஃப்தாருக்கு ஒரே மாதிரி ரெசிபீஸை ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கு பிறகு இதை மாதிரி கட் பண்ணி நாம் செஞ்சு வச்ச சட்னியை இதுக்கு மேலே வச்சு சாப்பிட்டேன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோக்குள்ள நான் இந்த வீடியோ என்ன மாதிரி செஞ்சிருக்கேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.